ஒரு கிராமத்தில் ஒரு விறகு வெட்டி ஒருவன் இருந்தான். அவனுடைய மனைவி வியாதியின் காரணமாக இறந்து விட்டாள். அவனுக்கு ஒரே மகன் மட்டும்தான். அவன் தினமும் காட்டிற்கு சென்று தன்னால் முடிந்த அளவுக்கு விறகுகளை வெட்டி அதை விற்றுதான் தன் பிழப்பை நடத்தி வந்தான். ஒரு நாள் காட்டிற்கு விறகு வெட்ட செல்லும் பொழுது வழியில் ஒரு வயதான மானை பார்த்தான். அந்த மானுக்கு இரண்டு கால்களும் இல்லை. ஆனாலும் அது தெம்போடுதான் இருந்தது. எப்படி அந்த மான் இரண்டு கால்களே இல்லாமல் தன்னுடைய வயிற்று பசியை போக்கிறது, அதனால் எப்படி வாழ முடிகிறது என்று அந்த விறகு வெட்டி ஆச்சரியப்பட்டான். அந்த சமயம் திடீரென்று அங்கே ஒரு வாலிபன் வந்தான். அவன் தன் ஆடு மாடுகளுக்காக சில புற்கட்டுகளை தலைகளையும் பறித்து தன் கூடையில் வைத்து கொண்டு மிச்சத்தை அங்கே விட்டு சென்றான். அதுவரை அங்கே புதரில் மறைந்திருந்த மான் அந்த வாலிபன் சென்றதை உறுதி செய்து கொண்டு வெளியே வந்து மிச்சமிருந்த புற்களையும் உண்டு தன் பசியை போக்கிக் கொண்டது. இவற்றையெல்லாம் மறைந்திருந்து பார்த்து கொண்டிருந்த விறகு வெட்டி, கால்கள் இல்லாத இந்த மானுக்கே இறைவன் உணவளிக்கிறாரே, நாமோ இறைவன் மீது அதிக பக்தி கொண்டவன், நமக்கு இறைவன் உணவளிக்க மாட்டாரா என்ன? நாம் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு விறகு வெட்டி பிழைப்பு நடத்த வேண்டும் என்று தன் கோடாரியை எல்லாம் அங்கே தூக்கி எறிந்துவிட்டு தன் வீட்டிற்கு சென்று அமைதியாக அமர்ந்து விட்டான். இப்படி அவன் நடந்து கொள்வதை அவன் பக்கத்து வீட்டில் இருக்கும் அனைவரும் பார்த்து அவனுடைய மகனை அவனுடைய பாட்டி வீட்டிற்கு அழைத்து கொண்டு போய் விட்டார்கள். இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருந்தது. ஆனால் அவனுக்கு யாரும் எந்த உணவையும் அளிக்கவில்லை. ஒருவேளை இறைவன் நம் பக்தியை உணரவில்லையா, இல்லை ஏற்கவில்லையா என்று எண்ணி தன் மனதிற்குள் புலம்பிக் கொண்டிருந்தான். இப்படியே பல நாட்கள் சென்றது. அவனின் உடம்பில் இருந்த தெம்பும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து எலும்பும் தோலுமாக மாறிவிட்டான். அவனால் இப்பொழுது எதையும் செய்ய முடியவில்லை. ஒரு நாள் இரவு அவன் இறைவனிடம் வேண்டத் தொடங்கினான். ஆண்டவா, கால்கள் இல்லாத அந்த மானுக்கு உணவளித்த நீ எனக்கு மட்டும் ஏன் உணவளிக்கவில்லை? என்னை உனக்கு பிடிக்கவில்லையா? இல்லை உன் மீது நான் வைத்திருக்கும் பக்தி உண்மை இல்லையா என்று நினைக்கிறாயா சொல் என்று உரக்க கத்தி அழுதான். சிறிது நேரத்தில் இறைவன் அவன் முன் தோன்றினார். அடே முட்டாள், காட்டில் நடந்த நிகழ்வை வைத்து நீ மானிடமிருந்து பாடம் கற்றுக்கொண்டது உன்னுடைய முட்டாள்தனம். அந்த வாலிபன் தனக்கு தேவையானதை உழைத்து பெற்றுக்கொண்டு தனக்கு மிஞ்சியதை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும் என்ற பாடத்தை அல்லவா நீ கற்றிருக்க வேண்டும். என் மீது அளவு கடந்த நம்பிக்கை இருப்பதில் தவறில்லை. ஆனால் என்னை மட்டுமே நம்பியிருப்பதுதான் தவறு. நீ முதலில் உன்னை நம்ப வேண்டும், பிறகுதான் என்னை நம்ப வேண்டும் என்று கூறி இறைவன் மறைந்தார். இங்கு பலரும் இப்படிதான் பக்தியையும் மூட நம்பிக்கையும் ஒன்றாக நினைத்து மனதை குழப்பிக் கொள்கிறார்கள். இறைவன் உங்களுக்கு உணவளிப்பார் என்று நம்புவது பக்தி. ஆனால் அந்த உணவை அவரே தனக்கு ஊட்டி விடுவார் என்று நம்புவது மூட நம்பிக்கை. இறைவன் யாரையும் கைவிட மாட்டார். உங்கள் கையை நீங்கள் நம்பும் வரை. நன்றி.